ஒரு தலை, ஒரே ஒரு தலை மட்டும் ஒரு மலை உச்சியில் நின்றுட்டு மகாபாரத போர் முழுசையும் பார்த்துட்டு அங்கே என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லுமா. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மொத்த 18 நாள் போரையும் இந்த ஒரு தலை ஒரு மலை உச்சியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்தது. அந்த தலை யார், அப்படி என்ன அவங்களுக்கு பின்னாடி இருக்க ஸ்டோரி அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Riya Talks. நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். பீமனோட மகன் யாருன்னு தெரியுமா? கடோத்கஜன். அவருக்கு ஒரு பையன் இருக்காங்க. அவர் பேர் பார்பரிகன் அப்படிங்கிறது. மகாபாரத போரில் பாண்டவங்களோட வெற்றிக்காக அர்ஜுனனுடைய மகன் அரவான் வந்து களபலியாக கொடுக்கப்பட்ட செய்தி வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அது மாதிரி தான் கடோத்கஜனோட மகனும் தலை வந்து வாங்கப்படுது. இது வந்து ஒரு மகாபாரத கதை தான். அந்த அரிய நிகழ்வு என்னன்னு இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டவர்களுடைய ரெண்டாவது ஆன பீமன் இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் கடோத்கஜன். யாதவ குல இளவரசி அகிலாவதி அப்படிங்கிறவங்களுக்கு கடோத்கஜனுக்கும் பிறந்த ஒரு மகன் தான் பார்பரிகன். இவர் ரொம்ப சின்ன வயசுலேயே போர்க்கலைகளை தன்னோட தாய்கிட்ட இருந்தே கற்றுக்கிட்டு ரொம்ப வீரம் செறிந்தவனாக இருக்கிறாங்க. சிவபெருமான் அவருக்கு 3 சக்தியை கொடுக்குறாங்க. அதாவது 3 சக்தி வாய்ந்த அம்புகள். ஒரு அம்பு அவன் அழிக்க நினைக்கும் எதிரிகளை குறி வச்சு நிர்ணயம் செய்யும். இன்னொரு அம்பு அவன் பாதுகாக்க நினைப்பவர்களை கண்டறிஞ்சு நிர்ணயம் செய்யும். மூணாவது அம்பு வேண்டியவர்களை தவிர்த்து எதிரிகளை அழிச்சிடும். அதாவது ஃபஸ்ட்டு அம்பு யார் எதிரியோ அவங்கள குறி வைக்கும். செகண்ட் அம்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு யார் பாதுகாக்கணுமோ அவங்கள பாதுகாத்துரும். மூணாவதாக எரியப்படுற அம்பு அது எதிரின்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க இல்லையா, அவங்கள வந்து அழிக்கும். இந்த மாதிரி ஒரு 3 அம்புகளை சிவபெருமான் கிட்ட இருந்து வாங்கி அவரை திருபாணின்னு சொல்லிட்டு அந்த பார்பகனை, அதாவது 3 அம்புகளை வாங்கினதுனால திரிபாணின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அழைப்பாங்க. அக்னி பகவான் கொடுத்த உலகங்களையும் வெல்லும் வில்லும் அந்த அதை அத்தனையுமே வந்து வெல்ற வில் அவர்கிட்ட இருந்தது. இருந்தாலும் இந்த ஆயுதங்களை பயன்படுத்தும் சந்தர்ப்பம் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வாய்க்கவே இல்லைங்க. மகாபாரத போர் முடிவானதுமே அதில் தன்னுடைய ஆற்றலை காட்ட பார்பரிகன் வந்து நினைக்கிறாரு. அப்போ அவரோட தாய் 2 அணிகளில் யார் வந்து வலிமை கொன்று இருக்காங்களோ, யார் வீக்கராக இருக்காங்களோ அவங்க பக்கம் தான் நீங்கள் வந்து போரிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் வாங்கிக்கிறாங்க. பாண்டவங்க கிட்ட 7 அட்சௌகினி சேனை இருக்குது. அதே மாதிரி கௌரவர்கள்கிட்ட 11 அட்சௌகினி சேனை இருக்குது. அந்த வகையில் பார்த்தா பார்பகன் வந்து பாண்டவர்கள் பக்கம் நின்று தான் போராடணும் அப்படின்னு பாண்டவர்கள் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் கிருஷ்ணர் வேறு விதமாக யோசிக்கிறாரு. பார்பரிகன் வந்து யுத்தத்தினோட போக்கை பார்த்து கடைசி நேரத்தில் யார் வலிமை குன்று இருக்காங்களோ அவங்க பக்கம் நின்று தான் போராடுவான் இல்லையா? அப்படி பார்த்தா அவனை யாராலுமே ஜெயிக்க முடியாது. கௌரவ தரப்பில் வந்து அவனை போட்டானா கண்டிப்பாக பாண்டவங்க காலி ஆயிடுவாங்க. அவரோட எண்ணமும் வந்து ஈடேறாது. வழக்கம் போல் அவர் ஒரு நாடகத்தை போடுறாரு. ஒரு அந்தணர் வடிவம் எடுக்கிறாரு. பார்பரிகனை பார்க்குறாரு. சின்ன பிள்ளையா இருக்கிற நீ போய் மகாபாரத போரில் போயிட்டு பங்கு பெறேன்னு நினைக்கிறேனே, இந்த 3 அம்பு வச்சுட்டு நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பார்பரிகன் வந்து அதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாரு. இது வந்து எப்படி அவங்களோட வேலையெல்லாம் செய்யும், இந்த மாதிரி அந்த அம்புகள் வந்து தன்னோட வேலையை செஞ்சுட்டு 3மே அவரோட கைக்கே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கிருஷ்ணர் அப்படியா, ஆச்சரியமாக இருக்குது, நீ கூறியதை வந்து நிரூபித்து காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு பார்பரிகன் கண்டிப்பாக செய்கிறேன், ஒரு மரத்தை காட்டி இதில் இருக்க எல்லா இலையும் துளையிட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்தணர் வடிவில் இருக்கிற கிருஷ்ணர் வந்து பார்பரிகனை பார்த்து கேட்குறாரு. ஓ நிச்சயமாக பண்ணி காட்டுறேனே அப்படின்னு சொல்லிட்டு பார்பரிகனும் வந்து அம்பை வந்து ரெடி பண்ணுறாங்க. நம்ம கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், அவர் தான் கபட நாடகம்லாம் ஆடுறதுல வல்லவர் இல்லையா, சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்துலேருந்து ஒரு இலையை எடுத்து அவரோட காலுக்கு அடியில் வச்சுக்கிட்டு இவர் வந்து அங்கே வந்து பார்பரன்கிட்ட வந்து வராங்க. இவர் விடுறாரு ஃபஸ்ட்டு அம்பு. ஃபஸ்ட்டு அம்போட இது என்னென்னா அதோட டார்கெட் என்னவோ அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணோம் இல்லையா. அப்படி ஃபிக்ஸ் பண்ணும்போது எல்லா இலையும் தொலை போட்டு கிருஷ்ணரோட காலை வந்து சுற்றிட்டு வருது. இதை பார்த்துட்டு இது எதுக்கு என்கிட்ட சுற்றுதுன்னு ஒன்றுமே தெரியாத மாதிரி கிருஷ்ணர் கேட்குறாரு. உங்கள் பாதத்துக்கு கீழே ஒரு இலை இருக்குது, அதுலேருந்து உங்கள் காலை எடுத்துருங்க, அப்படி இல்லைன்னா அடுத்த அம்பு வந்து உங்கள் காலையும் தொலைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க பார்பரிகன். ஐயோ வேண்டாம் சிறுவனே, இந்த மாதிரி அடுத்த அஸ்திரத்தெல்லாம் நீ வந்து பிரயோகிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுவனுடைய வலிமையை வந்து அவர் தெரிஞ்சுக்கிறாரு. நம்ம நினச்சாலும் இவன் எய்யற அஸ்திரத்தில் வந்து யாரையுமே நம்ம காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறத கிருஷ்ணர் புரிஞ்சுக்கிறாரு. அடுத்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, பார்பரிகா எந்த அணி வலி விழுந்ததோ அவங்க பக்கம் தான் நீ போரிடுறதா உன்னோட அம்மாவுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், நீ எந்த அணியின் பக்கம் நிற்கிறியோ அது வலிமையுடையதாக ஆகிடும். ஆனால் எதிரில் இருக்க பட ஆட்டோமேட்டிக்காக வீக்கர் ஆகிடும். அப்புறம் நீ யார் பக்கம் நின்று போராடுவ, உன் தாய்க்கு கொடுத்த சத்தியத்தை நீ எப்படி காப்பாற்றுவ அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு பக்கமும் மாறி மாறி வந்து நீ போரிடணும்னா மொத்த படையும் அழியும், கடைசியில் நீ ஒருத்த மட்டும்தான் எஞ்சி நிற்ப, அது வந்து உனக்கு தேவையா, இதுதான் உன் இஷ்டமா, அப்படின்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்பரிகன் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாரு. என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சரி ஓகே, இந்த பாரத போரில் நீ ஒரு சாட்சியாக இரு, மேலும் எனக்கு ஒரு தானமும் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்பரிகன் கிட்ட அந்தணன் வேஷத்தில் இருக்கிற கிருஷ்ண பகவான் வந்து கேட்குறாரு. அதுக்கு தானமா, என்ன தானம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவர் உடனே என்ன பண்ணுறாருன்னா, உன்னோட தலை எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. என்னது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. நீ ஒரு சாதாரண பிராமணன் இல்லை, யார் நீங்கள், உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்பரிகன் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாங்க. உடனே அவர் அவரோட விஸ்வரூபத்தை காட்டுறாரு. அதை பார்த்ததும் சந்தோஷப்பட்ட பார்பரிகன், சுவாமி காண கிடைக்காத பேறு பெற்ற இதை விட எனக்கு வேறு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தொழுகிறாரு. பார்பரிகா, மாபெரும் யுத்த களத்தில் வெற்றியடைய ஒரு தன்னிகரற்ற சத்திரியன் பலியிடப்பட வேண்டும், அதுக்காக உன் தலையை நான் கேட்குறேன், நீ விரும்புவதை கேளு அப்படின்னு சொல்கிறாரு. சுவாமி இந்த பாரத போர் முழுவதும் நான் காண அருள வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு உனதோடைய இந்த தியாகம் வந்து என்னன்னைக்குமே போற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கலியுகத்தில் எனது பேரில் நீ வணங்கப்படுவாய், உள்ளன்போடு உன்னை வழிபடுற பக்தர்கள் எனது பூரண ஆசையை பெறுவாங்க அப்படின்னு ஆசீர்வாதமும் பண்ணுறாரு. அவரோட வார்த்தைகளில் பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாகி அவரோட தலையை அறுத்து கிருஷ்ணர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் அந்த தலையை எடுத்துகிட்டு போய் பாரத போர்க்களத்துக்கு அருகில் இருக்கிற ஒரு மலையோட உச்சியில் முழு போர்க்களத்தையும் காணுற வண்ணம் 18 நாட்கள் நடந்த அந்த மொத்த போரையுமே அந்த பார்பரகனுடைய தலையை வந்து பார்க்குற மாதிரி வச்சுருக்காரு. இது மொத்தத்தையுமே பார்பரிகனோட தலை பார்க்குது. போரோட முடிவில் கௌரவர் சேனை வந்து நிர்மூலமாக மாறுதுங்க. பாண்டவர் வந்து வெற்றி பெறுறாங்க. அதன் பின்ன வந்து பார்த்திங்கன்னா இந்த வெற்றிக்கு நீங்கள் நான் காரணம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வாதிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து எல்லாருமே கேட்குறாங்க, யார் வந்து இதில் நல்ல வீரத்தை காட்டினது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட அந்த பஞ்சாயத்து வருதுங்க. உடனே அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது இந்த 18 நாள் நடந்த போர் மொத்தத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கடோத்கஜனோட மகன் பார்பரிகனோட தலை தான் மொத்தத்தையும் பார்த்தது. அதனால அதுக்கிட்டே நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி குண்டோட உச்சிக்கு வந்து பாண்டவர்களை அழைச்சு, பார்பரிகா இவங்களோட சந்தேகத்தை நீ தீர்த்து வையா அப்படின்னு சொல்கிறாரு கிருஷ்ணர். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த மாபெரும் போர்க்களத்தில் பாண்டவர்களுடைய நீங்கள் வெற்றி பெற்றதற்கு ஒரே ஒருவர் தான் காரணம், அவர் தான் கிருஷ்ணர். அவருடைய முன்னேற்பாடு, திட்டம், செயல்பாடு, இருப்பு, ராஜதந்திரம் போன்றவை தான் உங்களோட வெற்றியை பெற செஞ்சது. 18 நாள் நடந்த போரில் யுத்தகலம் எங்கும் கிருஷ்ணருடைய சுதர்சன சக்கரம் சுழன்று சுழன்று எதிரிகளை வெட்டி வீழ்ச்சதை நான் பார்த்தேன். திரௌபதியான மகா காளி அவ்வளோ பேரோட ரத்தத்தையும் குடம் குடமாக குடித்தாங்க. ஒரு துளி கூட கீழே சிந்தாமல் குடித்ததையும் நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னதுமே பாண்டவர்களுடைய கர்வம் நீங்கிருச்சு. அதன் பின்னாடி பார்பரகனுடைய தலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல புதைக்கப்படுது. கலியுகத்தில் ஒரு அந்தணர் மூலம் அது வந்து வெளிப்படுது. அதோட மகிமையை அறிஞ்ச அந்த நாட்டு மன்னன் அந்த தலையை மூலவராக கொண்டு ஆலயம் அமைக்கிறாருங்க. திருமாலுடைய பேரான ஷியாம் அப்படிங்கிற பேரும் அந்த பேர் வந்து சுட்டப்படுது. அந்த ஆலயம் அமைந்துள்ள காடு இடத்தின் பேரோடு சேர்த்து ஷியாம்ஜி ஆலயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காடு ஷியாம் பாபா காடு நரேஷ்ஜி அப்படின்ற பேர்லேயும் வந்து இதை வந்து சொல்கிறாங்க. இந்த பார்பரிகன் தான் 18 நாள் நடந்த போரையும் பார்த்த ஒரு ஆள், நேரடியாகவே பார்த்த ஒரு ஆள். Thanks for வாட்சிங். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க இந்த கதை பிடிச்சிருந்தா. பாய் பாய்.